திராவிட சிந்தனை எழுச்சி குறைந்துவிட்டது என்று சொன்னவர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை இந்த தேர்தல் மூலமாக பதிலடி கொடுத்துள்ளதாக ஆதித்தமிழர் பேரவை கட்சியைச் சேர்ந்த ஜக்கையன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்ற திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வெற்றி வேட்பாளர்கள் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் ஜக்கையன் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது மதவாதத்திற்கும் இனவாதத்திற்கும் விழுந்த பலுத்த அடியாக இந்த தேர்தல் முடிவுகள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்தியா முழுவதும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை மேடி மோடி மேற்கொண்டதாக ஜக்கையன் தெரிவித்தார்.
உண்மையாகவே இந்த தேர்தல், இந்த மண் என்பது ஒரு திராவிட எழுச்சிக்கான ஒரு மண்ணாக இன்றைக்கு இருக்கிறது. பொதுவாக திராவிட சிந்தனை என்பது, திராவிட எழுச்சி என்பது இன்றைக்கு குறைந்து விட்டது என்று சொன்னவர்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இந்த தேர்தல் மூலமாக நாம் பதிலடி கொடுத்திருக்கிறோம். மதவாதத்திற்கும் இனவாதத்திற்கும் ஜாதி வெறிக்கும் விழுந்த ஒரு மிகப்பெரிய அடியாக இந்த பலத்த அடியை நாம் பார்க்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவருடைய மிகப்பெரிய ராஜதந்திரம்தான் இதற்கான அடித்தளம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்ற ஒற்றுமை உணர்வோடு இந்த முற்போக்கு கட்சிகள், முற்போக்கு சிந்தனை உள்ள இயக்கங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் செயல்படுவோம். பிஜேபியினுடைய மதவாதத்தை, இனவாதத்தை, மொழி வெறியை முறியடிப்போம்.